குனிந்து கொதித்து கொண்டிருந்த நொய்க்கஞ்சியை கிளறக்கூட முடியாதபடி ஈரவிறகின் புகை அவள் முகத்தை தாக்கியது. நன்றாய் எரியாத அடுப்பை மூச்சை பிடித்து கொண்டு ஊதி நிமிர்ந்த பொழுது புகையின் காரணமாய் அவள் கண்கள் எரிந்தன. வயிறும் மனசும் காய்ந்து எரிந்த வெப்பம் தாங்காது கண்களில் நீர் திரண்டது. வாய்விட்டு அழுதால் அதை அறையில் ஓரமாய் படுத்திருக்கும் கணவன் விஸ்வத்துக்கு கேட்டுவிடுமே என்ற நினைப்பில் வெட்டி கொண்டு எழுந்த கேவலை அடக்கி கையை தூக்கி ரவிக்கையில் கண்களை துடைத்து கொண்டாள். தலையை சற்றே ஒடித்து கணவனை பார்த்தாள். கோவில் காளை போல மதமதவென்ற வளர்த்தியுடன் ஓடியோடி சம்பாதித்த புருஷன் இன்று அரை உடம்பாய் வற்றிப்போய் கிடைத்தின இடத்தை விட்டு நகராமல் படுத்து கிடப்பது அவளின் துக்கத்தை அதிகரிக்கவே விருட்டென தலையை மீண்டும் அடுப்புக்கே திருப்பிக் கொண்டாள். சிரிப்பும் கும்மாளமுமாய் இருந்த அவர்களின் இவ்வாழ்க்கையில் தன் கொல்லிக்கண்ணை போட்டது யார்? கூழோ கஞ்சியோ குடித்து கொண்டு நன்றாய் வெளியில் வாசலில் போய் வந்து கொண்டு மானத்தோடு குடும்பம் நடத்தி வந்தவர்கள் மேல் திருஷ்டியை போட்டது யாராக இருக்கும்? நொய் வெந்துவிட்டது. இறக்கி சூடுதனிய ஆற்றினாள். பால் கைவசம் இல்லாததால் சிறிது மோரும் உப்பும் கலந்து எடுத்துக்கொண்டு கணவன் அருகில் வந்தாள். எழுந்திருங்கோனா, கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு படுத்துக்கோங்கோ. விஸ்வம் எழுந்து உட்கார்ந்தான். குழந்தையெல்லாம் சாப்பிட்டாளா? நீ என்ன சாப்பிட்ட? வக்கீலாத்து வீட்டிலிருந்து கொண்டு வந்த பழையது இருந்தது. பசங்க அதை சாப்பிட்டு வாசல்ல விளையாடுறா. எனக்கு பசிக்கல. சரோஜா வாத்துல முறுக்கு சுத்த கூப்பிட்டு இருக்கா. அங்கே நான் போனேன்னா முறுக்கை சுத்திட்டு அப்படியே ரெண்டண்ணனை வாயில போட்டுட்டு வந்துடுவேன். நீங்க கஞ்சியை குடிங்கோ. கஞ்சியை குடித்து டம்ளரை மனைவியிடம் விஸ்வம் நீட்டிய பொழுது அவன் கண்களில் இருந்து நீர் பெருகி கன்னத்தில் ஓடியது. என்னான்னா இது சின்ன குழந்தையாட்டாம். கண்களை துடைத்த ராஜத்தின் கைகளை விஸ்வம் பிடித்து கொண்டு விசும்பினான். நான் கையிலாகாதவனா ஆயிட்டேன்டி ராஜம். நீயும் குழந்தைகளும் பிச்சைக்காரா மாதிரி யார் யார் ஆத்துலேயோ சாப்பிட்ற நிலைமை வந்துடுத்தேடி. என்னன்னா இது? எனக்கு தைரியம் சொல்ல வேண்டிய ஆம்பளை நீங்க. நீங்களே இப்படி வருத்தப்பட்டா எப்படி? கால் ரெண்டும் இல்லாவிட்டாலும் புருஷனா நீங்க என் மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் குந்தகம் இல்லாம முழுசா இருக்கேலா? இது போதும்னா எனக்கு. அந்த அம்பாள் நம்மளை கைவிட மாட்டா. தைரியமா இருங்கோ. அம்பாளாவது கைவிடாமல் இருக்கிறதாவது. குடியே மூழ்கி போய் விட்டது. இனி எந்த தினசில் அம்பாள் வந்து நம்மளை கரை சேர்க்க போகிறாள்? ம், ஒன்றுமில்லை. ராஜத்துக்கு தன் நிலைமை நிதர்சனமாக தெரிந்ததுதான். நொந்து கிடக்கும் கணவனை தேற்ற ஏதாவது சொல்ல வேண்டாமா? சொல்கிறாள், அவ்வளவுதான்.
சின்ன வயசுலேயே தாய் தந்தையை இழந்தவள் தான் ராஜம். பந்துக்களின் அன்பை அவளுக்கு கொடுக்காத அம்பாள் தங்கமான குணத்தையும் பளிச்சென்று கண்ணில் நிற்கும் உருவத்தையும் கொடுத்திருந்தாள். அவளை பத்து வயது வரைக்கும் வளர்த்து வந்த உறவுக்கார மாமி யாரோ சொல்லி யாரோ கை காட்ட வந்த வரைக்கும் லாபம் என்று ராஜத்தை சுற்று வேலைக்கு ஒரு டாக்டர் வீட்டில் விட்டாள். டாக்டர் வீட்டு குழந்தைகள் பெரியவர்கள் ஏவும் வேலைகளை செய்யத் தொடங்கி அந்த வீட்டின் தேர்ந்த சமையல்காரியாகவே ராஜம் மாறின பொழுது அவளுக்கு வயது பத்தொன்பது தான். டாக்டர் தம்பதி நல்லவர்கள். ஒன்பது வருடங்களாய் உண்மையாய் உழைத்த பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்பது நம்மளுடைய கடமை என்று உணர்ந்து ராஜத்துக்கு மாப்பிள்ளை தேடினவர்கள் கண்களில் பிராமணால் காப்பி ஓட்டல் சொந்தக்காரர் வேதாசலம் விழுந்தார். வேதாசலத்துக்கு விஸ்வம் ஒரே பையன். பிஎஸ்எல் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணின பிறகு அப்பாவின் கடையிலேயே அவருக்கு உதவியாய் இருந்தான். வயது இருபத்தி ரெண்டு. விஸ்வத்துக்கும் ராஜத்துக்கும் சுபயோக சுபதினத்தில் கல்யாணம் நடந்தது. திருமணமான ஒரு சில நாட்களுக்குள் மாமனாரை புரிந்து கொண்டு விட்டாள் ராஜம். மனைவியை பறிகொடுத்த வேதாசலம் வயது வந்த பிள்ளை இருந்ததால் இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கொள்ள தயங்குவதும் பெண்டாட்டி ஆசை இன்னும் மனசில் பூதமாய் உட்கார்ந்திருப்பதும் ராஜத்துக்கு புரிந்து போனது. காப்பி தண்ணீர் கொண்டு போனால் கையை தொட்டு வாங்குவார். விஸ்வம் அருகில் இல்லாத பொழுது தலையை தடவுவார். மருதாணி பத்தி இருக்கான்னு பார்க்கிறேன் என்று உள்ளங்கையை பிரித்து தடவுவார். தலை வலிக்கிறது அமுக்கி விடுமா என்று பணித்துவிட்டு இவள் குனிந்து அமுக்கும் பொழுது அவளின் மார்பகத்தையே உற்று பார்ப்பார். இன்னும் சில்லறை சில்லறையாய் என்னென்னவோ அசிங்கமான வேலைகள் எல்லாம் செய்தார். அப்பாவின் பாசம் அறியாத ராஜத்துக்கு வேதாசலம் இப்படி நடந்து கொள்வது முதலில் தப்பாய் தெரியவில்லை. ஆனால் வெகு விரைவிலேயே இது தகப்பன் பாசம் அல்ல, பெண்டாட்டிக்கு அலையும் ஆசை என்ற புரிந்த பொழுது பயந்து போனாள். இதை எப்படி நிறுத்துவது? அப்பா உன்னண்ட எத்தனை அன்பு வச்சிருக்கார் தெரியுமாடி? நேத்து ஓட்டல்ல சாம்பு கிட்ட சொல்லின்னு இருக்கார், பொண்ணு இல்லைங்கிற குறையை ராஜம் தீர்த்துட்டான்னு. கேட்குறச்சு எனக்கு எத்தனை சந்தோஷமாக இருந்தது தெரியுமாடி என்றும், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உனக்கு பூ வாங்கி தரணும்னு எனக்கு கூட ஞாபகம் இல்லை, அப்பாதான் ஓட்டல்ல தூபம் காட்டி பூ போடுறப்பம் இந்தாடா இதுல பாக்கி பூ இருக்கு ராஜன்ட்ட கொண்டு குடுன்னாரு. ஒன்றுமே தெரியாமல் சந்தோஷிக்கும் ஆத்மாவிடம் என்னவென்று ராஜம் சொல்வாள்? வேதாசலமும் யமகாதகர்தான். தலைக்கு தைலம் தேய்க்கும்படியோ காலை அமுக்கும்படியோ மாட்டு பெண்ணிடம் பிள்ளைக்கு எதிரில் கேட்க மாட்டார். ஓட்டலை அவனை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு திட்டமிட்டு வீட்டுக்கு சுருக்க வரும் நாட்களில்தான் இந்த கூத்தெல்லாம் பண்ணுவார். வேதாசலத்தின் உள்நோக்கம் புரிந்ததிலிருந்தே அவர் தலையை தெருக்கோடியில் கண்டாலேயே பக்கத்து வீட்டு குழந்தைகளை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து விடுவாள் ராஜம். இல்லை என்றால் பறக்க பறக்க வாசல் கதவை பூட்டி கொண்டு கோவிலுக்கோ கடைக்கோ கிளம்பி விடுவாள்.
கூடுமான வரையில் தன்னால் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் எதுவும் ஆகாமல் போகக்கூடாது என்ற பைத்தியக்கார ஆசை அவளுள் இருந்ததாலேயே வாயை திறந்து புருஷனிடம் ஒன்றும் சொல்லாமல் இருந்ததோடு முடிந்த மட்டும் மாமனாரிடம் தனியாக அகப்பட்டு கொள்ளாமலும் இருந்தாள். எத்தனை நாட்களுக்குத்தான் இப்படி கண்ணாம்பூச்சி ஆட முடியும்? ராஜத்துக்கு கல்யாணமாகி எட்டு மாசம் ஆன பொழுது வயிற்றில் தலைச்சன் பிள்ளைக்கு ஆறு மாசம். ஒரு நாள் ஓட்டலுக்கு விஸ்வம் புறப்பட்டு போய்விட்டான். சித்த மயக்கமாயிருக்கு, நான் அப்புறமா வரேன் என்று வேதாசலம் வீட்டில் தங்கிவிட்டார். கல்லாசாவியை மறந்து விட்டதால் பத்து நிமிடத்தில் அதை எடுத்து செல்ல வீட்டுக்கு திரும்பி இருக்கிறான் விஸ்வம். ராஜம் குளித்து விட்டு வந்து சமையலறைக்குள் கதவை சாத்தி கொண்டு புடவை உடுத்தி கொள்வதையும் கதவு இடுக்கு வழியாக அப்பா அவளை ரசிப்பதையும் நின்று கவனித்து விட்டான். பிறகென்ன, விஸ்வம் ஓர் ஆண் பிள்ளை என்றே தட்சிணமே நிரூபித்து விட்டான். வாய் வார்த்தையாக அவன் ஒன்றுமே பேசவில்லை. எங்கெங்கோ சுத்தினான். எங்கு போனானோ? அன்று மாலையே ஊருக்கு அந்த கோடியில் ஓர் அறையை வாடகைக்கு பேசின பின் பெட்டி சாமான்களுடன் மனைவியை அழைத்து கொண்டு வெளியேறிவிட்டான். ஏண்டா என்று வேதாசலமும் கேட்கவில்லை, என்னன்னா என்று ராஜமும் வாயை திறக்கவில்லை. மூவருக்குமே காரணம் தெரிந்ததுதான். கையிலிருந்த பணத்தை கொண்டு அத்தியாவசியமான பொருட்களை விஸ்வம் வாங்கினான். அன்றாடம் ராஜம் உதவி செய்ய ஒரு டின் பட்டாணி சுண்டல், மசால் விடை, முறுக்கு தயாரித்து பீச்சில் விற்க ஆரம்பித்தான். பண்டங்கள் ருசியாய் தரமாய் அமைந்ததால் வறுமை இல்லாமல் குடும்பத்தை நடத்த தயாரானான். பணத்தில் பெண்டாட்டியை விஸ்வம் புரள விடாவிட்டாலும் தன் அன்பால் அவளை தாங்கத்தான் செய்தான். லக்ஷ்மி பிறந்தாள். இரண்டு வருடத்தில் வைதேகியும் பிறந்து கொண்டாள். காலம் இருக்கும் இருப்பில் இதற்கு மேல் வேண்டாம் என்று ராஜமும் விஸ்வமும் தீர்மானித்து புத்தியுடன் நடந்து கொண்டார்கள். கணவனுக்கு தேவையான உதவிகளை செய்த பின் எஞ்சி நின்ற பொழுதில் அப்பளம் வடகம் இட்டு தன்னால் ஆன அளவில் வருமானத்தை கூட்டத் தொடங்கினாள் ராஜம். ஒரு வழியாக குடும்பம் நடந்து கொண்டிருந்தது. யார் கண் பட்டதோ தெரியவில்லை. கடன் இல்லாமல் யார் தயவையும் எதிர்பார்க்காமல் திருப்தியாய் வாழ்ந்து வந்தவர்களின் நிம்மதி ஓர் அடைமழை பெய்த நாளில் பறிக்கப்பட்டது. பதார்த்தங்களை மழையின் காரணமாய் விற்க முடியாமல் போனதால் இரவு வெகு நேரம் பீச்சில் சுற்றி அலைந்த விஸ்வம் கிடைத்த வரைக்கும் போதுமென்று தீர்மானித்து வீட்டை நோக்கி நடக்க எண்ணி சாலையை கடந்திருந்தான். பிசாசாய் வந்த காரை அவன் கவனிக்கவில்லை. இருளில் மழையில் இரண்டு தகர டின்களை தூக்கி கொண்டு சாலையை கடக்கும் விஸ்வத்தை வண்டியோட்டியும் பார்க்கவில்லை. இடித்தான். பலமான அடி.
மழையை தனக்கு சாதகமாய் வைத்து கொண்டு கார்காரன் அடித்துவிட்டு நிற்காமல் ஓடிவிட்டான். விஸ்வத்தின் இரண்டு கால்களும் தொடைக்கு கீழ் அறுபட்டு போயின. வலது கையில் மூன்று இடங்களில் எலும்பு முறிவு. கிட்டத்தட்ட ஆறு மாசங்கள் பொது மருத்துவமனையில் கிடந்தான் விஸ்வம். ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் நடையாய் நடந்து ஓய்ந்து தேய்ந்து போனாள் ராஜம். பிள்ளைக்கு அடிபட்ட விவரம் கேட்டு ஓடி வந்தார் வேதாசலம். அழுதார், புலம்பினார், பண உதவி செய்ய முன்வந்தார். முதல் மாசம் அப்பாவிடம் முகம் கொடுத்து பேசாமல் வீம்பாய் இருந்தான் விஸ்வம். ஆனால் இந்த வைராக்கியமும் பிடிவாதமும் எத்தனை நாளைக்கு? கஷ்டத்திலும் வறுமையிலும் புரண்டு மாசங்களை கடத்தின பொழுது வேண்டாம் என்ற உதவியை ஒதுக்க தனக்கு யோகிதை இல்லை என்று பூரணமாய் உணர்ந்து அப்பாவின் கரிசனத்தையும் அன்பையும் பண உதவியையும் வாய் திறக்காமலே ஏற்றுக்கொண்டான் விஸ்வம். ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததும் ஒன்றுக்கும் உபயோகமில்லாத விஸ்வத்தையும் ஐந்து இரண்டு வயது லக்ஷ்மி வைதேகியை காப்பாற்றி குடும்பத்தை நடத்துவதற்குள் ராஜத்தின் மொழி பிதுங்கித்தான் போகிறது. என்ன செய்வது? என்னத்துக்காக இங்க கிடந்து ஒரு வாய் சோத்துக்கில்லாம திண்டாடணும்? அங்க வந்து என் கூட இருக்கப்படாதா? நான் சம்பாதிச்சு கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் யாருக்கு? இது என்ன வைராக்கியம்? இவர்கள் வீட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் வெளிப்படையாய் தைரியமாய் வேதாசலம் பேச முற்பட்டு விட்டார். சரோஜா வீட்டில் முறுக்கு சுற்றிவிட்டு கள களைத்து போய் அன்று ராஜம் வீடு திரும்பின பொழுது வேதாசலம் அங்கிருந்தார். விஸ்வத்தின் தலைமேட்டில் ஆறு ஆரஞ்சு பழங்கள், இரண்டு ஆப்பிள், ஹார்லிக்ஸ் புட்டி, குழந்தைகள் கையில் பிஸ்கட் பொட்டலங்கள் என ஏகப்பட்ட உணவு பண்டங்கள். அவர் புறப்பட்டு போன பிறகு மோட்டு வலையை பார்த்து கொண்டு வெகுநேரம் படுத்திருந்த விஸ்வம் மெல்ல சொன்னான். ஆயிரம் இருந்தாலும் அவர் என்னை பெத்தவர். என் கஷ்டம் தாங்காம உருகி போகிறார். வயதான காலத்தில் அவர்கிட்ட இருக்கிறது தான் நியாயம்னு தோன்றது. அவர் நம்ம கிட்ட சண்டையா போடுறாரு? இல்லையே. வீட்டை விட்டு துரத்தினாரா? என்னத்துக்காக நமக்கு இந்த வீம்பு? நான் இப்படி ஆனதுக்கப்புறம் அவரோட சேர்ந்து இருக்கிறது தான் நமக்கு சௌகரியம். அப்பா அழுது மனசு கஷ்டப்படுறது எனக்கு தாங்கல. நாளைக்கு வண்டியோட வரேன்னார். நான் யோசிச்சு பார்த்துட்டேன், சரின்னு படுது. என்ன பெண்டாட்டி ஒருவேளை சோற்றுக்கு கூட சரியாக உண்ணாமல் அல்லாடுவது தன் மனசை உறுத்தினாலும் வாய்க்கு ருசியாய் பதார்த்தங்களும் சௌக்கியமாய் படுக்க இடமும் தனக்கு தேவைப்படுவதை உணர்ந்துவிட்டதாலுமே விஸ்வம் இந்த முடிவுக்கு வந்திருப்பதை ராஜம் புரிந்து கொண்டதால் பேசாமல் இருந்தாள். மறுநாள் பழையபடி மாமனார் வீட்டோடு குடிபோயாகிவிட்டது. வருடங்கள் ஆனதாலோ இல்லை தனக்கும் குழந்தைகள் பிறந்து உடம்பு தேய்ந்து போனதாலோ இல்லை பிள்ளை இப்படி ஆகிவிட்டானே என இடிந்து போனதாலோ தெரியவில்லை. மாமனார் எதுவும் பேசவில்லை.
வேதாசலம் முதலில் சில நாட்களுக்கு அவருண்டு அவர் வேலையுண்டு என்று தன் வழிக்கு வராமல் இருந்த பொழுது ராஜம் மகிழ்ந்துதான் போனாள். ஆனால் வெகு சீக்கிரத்திலேயே பழைய குணங்களான தொடுவது, தடவுவது, கள்ளத்தனமாய் பார்ப்பது எல்லாம் தலையெடுக்கவும் ராஜம் இருதலை கொல்லியாய் எறும்பானாள். நிம்மதியாய் இருக்கும் கணவனிடம் எதுவும் சொல்லவும் பயம். ராஜம் வாயை மூடிக்கொண்டு இருக்க இருக்க வேதாசலத்தின் ஆசை கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அன்று வெள்ளிக்கிழமை. விடியற்காலை எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு சுவாமியிடம் கண்மூடி அவள் நின்ற பொழுது பின்னால் அரவம் கேட்டு திரும்பினாள். வேதாசலம் கையில் பூப்பந்தோடு நின்றிருந்தார். அவள் கைகளில் அதை கொடுத்து அவள் வாங்க முயன்ற சமயத்தில் இறுக அணைத்து வாயில் முத்தமிட்டதும் ராஜம் பதறிப்போனாள். நீங்க என் தோப்பனாருக்கு சமம், வேண்டாம்பா அப்பா என்னை விட்டுடுங்க என்று தவித்து புலம்பி தன்னை விடுவித்து கொண்டு சமையல் கட்டுக்கு ஓட்டமாய் ஓடிப்போனாள். அன்று மதியம் கணவனை உட்கார வைத்து அவன் மார்பில் தலையை சாய்த்து கொண்டு, நாம பழையபடி தனியாய் போயிடலாம்னா, இந்த ஆத்துல இருக்க எனக்கு பயமாக இருக்கு, காரணத்தை கேட்காதீங்கோ, நாம போயிடலாம்னா என்று ராஜம் அழுதாள். பதறும் மனைவியை கண்களை இடுக்கி பார்த்தான் விஸ்வம். தலைமுடி கோதவில்லை, கண்களை துடைக்கவில்லை, இதமாய் இரண்டு வார்த்தைகளும் சொல்லவில்லை. ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாய் பல நிமிஷங்களுக்கு இருந்துவிட்டு பிறகு பேசினான். இப்ப என்ன நடந்துடுத்துன்னு நீ அழுது அமர்க்களம் பண்றேண்டி? நான் தான் ஒன்னுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனா ஆயிட்டேன். நம்ம குடும்பத்தை காப்பாத்துறது, ஆணுக்கு ஆணா நின்னு காப்பாத்துறது அப்பா தானே, அவரும் மனுஷர் தானே. அவர் இஷ்டப்படி நடந்துண்டா நீ என்ன தேஞ்சா போயிடுவ? தணலை வாரி கொட்டின தினசில் கணவன் பேசின உடனே தடக்கென தலையை தூக்கி அவனை பார்த்தாள் ராஜம். சௌக்கியமான சாப்பாடு, வசதியான வாழ்க்கை இன்றைக்கு விஸ்வத்துக்கு ரொம்ப அவசியம். அவற்றை இனி எத்தனை உழைத்தும் அவனாலோ அவளாலோ கனவில் கூட அடைய முடியாது என்பதை அவன் நிதர்சனமாய் உணர்ந்து விட்டதால் சூன்யமான பார்வையுடன் பேசிவிட்டு மீண்டும் ஆயாசத்துடன் படுக்கையில் சாய்ந்த பொழுது ராஜம் வாய் வார்த்தையாய் பதிலேதும் பேசவில்லை. ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை ராத்திரியே தான் கட்டிய புடவையை தலைப்பால் கழுத்தை சுருக்கி கொண்டு ராஜம் செத்தே போய்விட்டாள். இப்படியும் சில கொடுமைகள் நடக்கிறது. பெண் என்பவள் எதிர்த்து நின்று தனியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கணவனை நம்பி இருந்ததால் தான் அவளுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது. எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்ள தயாராகி கொள்ள வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க.